CiNi Square நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு திரை விமர்சனம்ல நம்ம முதல்ல பார்க்க போகிற படம் வந்து பிரபுதேவா மடோனா செபாஸ்டியன் நடிப்புல இயக்குனர் சக்தி சிதம்பரத்தோடைய இயக்கத்தில் வெளியாகி இருக்கிற ஜாலியோ ஜிம்கானா, அந்த படத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். சக்தி சிதம்பரம் எப்பவுமே ஜனரஞ்சகமான படங்கள் எடுக்கிறதுல ரொம்ப கைதேர்ந்தவர். அவருடைய படங்கள் எப்பவுமே வந்து கொஞ்சம் ஜாலியாகவே இருக்கும் அப்படின்னு வச்சுக்கலாமே. ஆனால் இவருடைய படங்கள் பெருசாலாம் போகவும் இல்லை, அதான் உண்மை. ஜாலியோ ஜிம்கானா ஃபஸ்ட்டு ஏன் பார்க்கணும் அப்படின்னு நம்ம யோசிக்கிறோம் இல்லையா? ஏன் பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் மொத்தம் 4 கதாநாயகிகள் இருக்காங்க. அதில் ரொம்ப முக்கியமாக தெரிஞ்சது யாருன்னா அபிராமி, நடிகை அபிராமி, கமல்ஹாசனோட நடித்தவங்க. அப்புறம் மெடோனா செபாஸ்டியன், அப்புறம் நிறைய பெண்கள் அப்படி இப்படின்னு நிறைய பேர் இருக்காங்க. இந்த கார்த்தி நடித்த அலெக்ஸ் பாண்டியன் படத்தில் வர மாதிரியாகவும், அப்புறம் பிரபுதேவா ஒரு மெயின் ரோலு, அப்புறம் இந்த பாடல்கள் எல்லாமே கொஞ்சம் ஓரளவுக்கு ரீச் கொடுத்துருக்கு. விஷுவல்ஸ் எல்லாமே கொடைக்கானல்லே எடுத்துருக்கிறதுனால அதுவும் கொஞ்சம் அப்படியே சிறப்பாக இருக்குது. அப்புறம் யோகி பாபு. ஸோ இந்த காஸ்டிங்காக இந்த படத்தை பார்க்கலாம். இந்த படத்தை ஏன் பார்க்கக்கூடாது அப்படிங்கிறத இப்போ நம்ம சொல்லிடலாம். முதல் பாயிண்ட்டு, இந்த படத்தோடைய லைன் வந்து மகளிர் மட்டும் அப்படிங்கிற ஒரு படம். கமல் சாருடைய தயாரிப்பில் வெளியாகி இருந்த மகளிர் மட்டும் அப்படிங்கிற ஒரு படத்தில் நாகேஷுடைய கேரக்டர் ஒன்று இருக்கும். அதாவது அவர் இறந்த பிணமாக இருப்பார். அவரை வந்து 3 பெண்கள் வந்து பஸ்ஸுலையும் அங்கேயும் ஏற்றி இறக்கி கொண்டு போவாங்க. ஸோ அது வந்து பயங்கர காமெடியாக இருக்கும், சிரிக்க வைக்கும். ஸோ இந்த லைனை அவங்க எடுத்துட்டாங்க. அப்புறம் சுந்தர் சியோடைய இந்த மசாலா கஃபே அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஸோ அந்த ஒரு படத்துடைய லைனையே எடுத்து வச்சுட்டு இவர் வந்து ஒரு வடகரி பண்ணிட்டாரு. ஸோ இந்த வடகரியில் என்னென்னா, நமக்கு வந்து அது எல்லாமே சலிப்பு தட்டுது. படம் முழுசுமே வந்து ரொம்ப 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 சலிப்பு தட்டுது. எல்லாமே ஒரு கிளிஷேவான காட்சிகள். பாடல்கள் அப்படின்றது ஓரளவுக்கு ரகமாக இருந்தாலும் இசைங்கிறது ரொம்ப சுத்தமாகவே நல்லாவே இல்லை. அதே மாதிரி யோகி பாபு கிட்ட வந்து மடோனா செபாஸ்டியன் இந்த கதையை ஏன் சொல்லணும், சொல்கிறதுக்கான ரீசன் என்ன அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் புரியவே இல்லை. வேறு வழியே இல்லை, படம் வந்து பெருசாக எதுவுமே இல்லை, அதனால வந்து யோகி பாபு வச்சு ஏதாவது ஒன்று ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக ஏதோ ஒரு நாள் கால் ஷீட் வாங்கி 2 பேருக்கிட்ட ஏதோ டைலாக் பேச வச்ச மாதிரியே தான் இது படம் முழுசுமே இருந்துச்சு. ஸோ இதில் வந்து வேறு எந்த ஒரு விஷயமுமே இல்லை. அதே மாதிரி வந்து சக்தி சிதம்பரம் ஒரு ரோல் பண்ணியிருக்காரு. அந்த ரோலுமே ரொம்ப அபத்தமாக தான் இருந்துச்சு. அப்புறம் வந்து இந்த படத்தில் வந்து அபிராமி எல்லாருமே வந்து யோகி பாபு அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்பார், ஏண்டா இந்த கதையில் எல்லாருமே ஒரு லூஸாக, மொத்தமாகவே லூஸாக தான் இருப்பீங்களா அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் அப்படியே போய்கிட்டே தான் இருக்கும். ஸோ எங்களுக்கும் பார்க்கும்போது அப்படி தான் தோணுச்சு, இங்கே யார் லூஸு அப்படிங்கிற மாதிரியான ஒரு கன்ஃபியூஷன்ஸ் எல்லாம் உள்ள போய்கிட்டே தான் இருந்துச்சு. ஏன்னா இந்த கதையோடைய அழுத்தம், திரைக்கதை அமைப்பு எல்லாமே பார்த்து பார்த்து சலிச்சு போன ஒரு கதை. அதனால வந்து இதை பார்க்கக்கூடாது முதல் பாயிண்ட்டு. அதுக்கப்புறம் வந்து டெக்னிக்கலாக ரொம்ப சவுண்டாக இருந்தாலுமே காட்சிகள் எதுவுமே ஈர்க்கவே இல்லை அப்படிங்கிறது ரெண்டாவது பாயிண்ட்டு. மூணாவது பாயிண்ட்டு, கலர் கலராக என்னதான் பெண்கள் இருந்தாலுமே கூட அந்த காட்சி அமைப்புகள் எதுவுமே வந்து சுவாரஸ்யம் இல்லை அப்படின்னும் போது அதை வந்து பார்க்கக்கூடிய விஷயங்களா இல்லை. நான்காவது பாயிண்ட் வந்து என்னன்னா, இங்கே இருக்கிற வில்லனும் சரி எல்லாரையுமே சரி ஒரு காமெடி பீஸ் மாதிரி கொண்டு போனது வந்து நாலாவது பாயிண்ட்டு. ஸோ இந்த படத்தை ஏன் பார்க்கணும் அப்படின்றத விட இந்த படத்தை ஏன் பார்க்கக்கூடாதுங்கிறதுக்கு இவ்வளவு காரணங்கள் இருக்கிற ஒரே காரணத்தினால இந்த படத்தை பார்க்கலாமா வேண்டாமா அப்படிங்கிறத நீங்கள் முடிவு பண்ணீங்க. எங்களுடைய இந்த ரிவ்யூ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கழுவி கழுவி ஏதாவது ஊற்றணும்னு நினச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நல்ல கருத்துக்களையும் வரவேற்கப்படுகின்றன.